சங்குக்குழி மீனவர்களின் தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை அளிக்கும் மீன்வளத்துறையின் உத்தரவினை திரும்ப பெற வலியுறுத்தி 600க்கும் மேற்பட்ட சங்குக்குழி மீனவர்கள் மற்றும் மீனவ பெண்கள் தமிழக அரசு மீன்வளத்துறை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரை பகுதியிலிருந்து 350க்கும் மேற்பட்ட நாட்டுப் படகுகள் மூலம் சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் ஆழ்கடலில் மூழ்கி சங்கு எடுத்து விற்பனை செய்யும் தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். பல தலைமுறைகளாக இந்த தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்பொழுது ஆழ்கடலில் மூழ்கி சங்கு எடுப்பதற்காக நாட்டுப் படகுகளில் மோட்டார் பம்புகள் பொருத்தி சங்கு எடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 22ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்ட மீன்வளத்துறை சார்பில் சங்கு எடுக்கும் மீனவர்கள் தங்களது படகில் பொருத்தியுள்ள மோட்டார் பம்புகளை உடனடியாக அகற்ற வேண்டும், இல்லை என்றால் படகு உரிமம் ரத்து செய்யப்படும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கடந்த 3 நாட்களாக சங்கு எடுக்கும் மீனவர்கள் தொழிலுக்கு செல்லாமல் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மீன்வளத்துறை அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டாத நிலையில் தொடர்ந்து இன்று மீனவர்களின் வாழ்வாதாரத்தை அளிக்க நினைக்கும் தமிழக அரசு மற்றும் தூத்துக்குடி மாவட்ட மீன்வளத்துறை கண்டித்து மீன்வளத்துறை உத்தரவை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி தூத்துக்குடி விவிடி சிக்னல் அருகே இன்று 600க்கும் மேற்பட்ட சங்குக்குழி மீனவர்கள் மற்றும் மீனவ பெண்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் கலந்து கொண்ட மீனவர்கள் மீன்வளத்துறை உடனடியாக உத்தரவை திரும்ப பெறாவிட்டால் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் பல்வேறு கட்ட போராட்டங்களை கையில் எடுக்க உள்ளதாகவும் தெரிவித்தனர்.
நாங்கள் எதிர்க்க வேண்டும் என்ற கோரிக்கை எங்களுக்கு கிடையாது. எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் காப்பாற்ற வேண்டும். கடந்த 300 வருஷ காலமாக, 300 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தூத்துக்குடி என்ற ஊருக்கு முத்துநகர் என்ற பெயர் வந்ததுன்னு கண்டானைக்கு எங்கள் முன்னோர்கள் இந்த சங்குகுழி தொழிலாளர்களை வச்சுதான் முத்துநகர் என்ற பெயர் வந்தது. அந்த சங்குகுழி தொழிலையே நம்பி நாங்கள் ஒரு 300-400 வருஷ காலமாக எங்கள் முன்னோர்கள் காலத்திலிருந்து நாங்கள் இந்த சங்கு தொழிலே நாங்கள் செய்து வந்துகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு மீன்வளத்துறை உடனே சங்கு எடுக்காதீர்கள், சங்கு குளிக்க செல்லாதீர்கள் என்று எங்களை வலியுறுத்திய காரணத்தினால் இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம். மேலும் எங்கள் சங்குகுழி தொழில் பாதிக்காம இருக்கும் வண்ணத்துக்கு இந்த மீன்வளத்துறை செவி கூர்ந்து எங்களை வாழ்வாதாரத்தை காப்பாற்றி தருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்வதற்காக இந்த போராட்டத்தை தொடங்குகிறோம். மேலும் அந்த வாழ்வாதாரம் எங்களிடமிருந்து பறி போகுமானால் இனி இந்த அறவழி போராட்டத்திலிருந்து அடுத்த வழியாக நாங்கள் போராட்டத்தை எடுத்து செல்வதாக நாங்கள் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். முகமது மைதீன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.